குடியாத்தம் அனைத்து மத்திய சங்கங்களின் சார்பில் மத்திய அரசை கண்டித்து பழைய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் Gudiyatham L P F, C I T U, A I T U C, I N T U C, S K M உள்ளிட்ட சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மத்திய அரசை கண்டித்து குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தொமுச பொதுச் செயலாளர் கலைநேசன், சிஐடியு சங்க மாவட்ட துணைச் செயலாளர் சரவணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும், தொழிலாளர் விரோத சட்டத்தினை வாபஸ் பெற வேண்டும், மத்திய தொழிலாளர் அமைச்சர் தொழிற்சங்கங்கள் சார்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை நிதி அறிக்கையில் சேர்த்துவிட வேண்டும், விவசாயிகளின் விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் அனைத்து மத்திய சங்கங்களின் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மாற்றிக்கொள், மாற்றிக்கொள், வெல்லட்டும், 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 வெல்லட்டும். அரசுக்கு எதிராக தொழிலாளர் வர்க்க பாதையிலே, தொழிலாளர் வர்க்க பாதையிலே சென்றிடுவோம், சென்றிடுவோம், வென்று எடுப்போம், வென்று எடுப்போம், வென்று எடுப்போம். தொழிற்சங்கங்கள் முன்வைத்து கோரிக்கைகளை வென்று எடுக்க, கோரிக்கைகளை வென்று எடுக்க எதிர்கால போராட்டம். முதலாவதாக இந்த ஆர்ப்பாட்டம்.
இந்த ஆர்ப்பாட்டம் இன்று நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.